ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் தென்காசி பாபக்கி தங்கல் மதார்சாவில் இன்று காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமிற்கு ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளர் நாகூரப்பா, நகர தலைவர் ஆசிக், நகர செயலாளர் முபாரக், நகர துணைத் தலைவர் மைதீன் பாசா ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாநில பொதுச் செயலாளர் ரபீக் முகாமை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் எம்எல்ஏ பழனி நாடார், பிரபல தொழிலதிபர் V T S R Mohammed Ismail, Tenkasi நகர்மன்ற தலைவர் சாதிர், சிவா மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் Mohammed Sabi, doctor K P Sankarakumar, அன்னை உதவிக்கரங்கள் அறக்கட்டளை நிறுவனர் செல்லப்பா ராஜா, விசிக மாவட்ட துணைச் செயலாளர் சித்திக், ஐஎன்டிஜே மாவட்ட தலைவர் சையத் அலி, வழக்கறிஞர் ஐயூப் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.